நெத்தியிலே
உனக்கு ஆபத்துக்கு அறிகுறி. அதை தூக்குனா
ஏன் ஏன் இதை அந்த பிறகு என்ன ஆபத்துங்கிற?
நீ ஏன் தூக்குனாலும் உனக்கு ஆபத்துக்கு தான் அது.
நீ தூக்குனா கருப்பா தெரியுது.
என்ன அது கருப்பா தெரியுது?
உள்ள போட்டு
கண்ணால நூறு ரூபாய் போடுகிற பொம்பளை, கண்ணால யாருடா?
இல்லம்மா, இன்னொரு தீர்மானம் கூட பார்ப்போம்.
என்னப்பா ஏன்
ஏன்னா அந்த தீர்மானத்தை பார்த்தாலுமே எனக்கு ஒரு ஆர்வம் கிளம்பிடும்.
ஆர்வம் வருது?
அப்பதான் நல்லா வாசிப்பேன்.
ஆர்வம் வந்தா தாங்க தொழில நல்லா இருக்க.
நம்ம தொழிலாம் பார்த்து
நீ லாஸ்டா போட்டா பாரு, மல்லார்னு அது நல்லா இருக்கும்.
அது நல்லா இருந்துச்சா? அதான் பிடிச்சிருக்கு.
ஆர்வம் இருந்து என்னம்மா வேண்டா, தொழில் இருந்து என்ன வேண்ட. இந்த கண்ணங்கரின்னு முகரைய பார்த்தோன்னே எல்லாம் எட்டு அடி தூரத்துல தள்ளி.
எங்க கருப்பு தாங்க அழகு.
நீ நினைக்கிற அவங்களுக்கு பார்த்தா என்ன பக்கத்துல தார் ரோடு மாதிரி இருக்கும்.
வீட்டுல செய்யறதா?
நீ வீட்டுல செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இங்க வந்து வச்சு
நான் வீட்டுல செய்யற வேலை இங்க என்ன செஞ்சேன்?
அப்ப நான் தீர்மானம் கொடுக்க ஆரம்பிச்சேன்னா நீ அவ்வளவுதான் பேக்ல திரும்பி
அப்படியா? கண்ணால நூறு ரூபாய் நீ நல்லா கொடுப்ப. நான் என்ன கொடுத்த? தீர்மானமா கொடுத்த கொடுத்த மொட்டையா சொல்லி தொலைக்காதியா? என்ன ரொம்ப வெட்டி முடிச்ச போல ஐயோ ஓப்பாங்கிற என்ன
கையெல்லாம் வலிக்குது. அவர் வாசிக்கிறாப்புல கொஞ்ச நேரம் ஆர்வமா கொஞ்சம் பார்த்துக்கிட்டு ரெஸ்ட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம். அப்புறம் அந்த பையன் உட்காந்து அப்புறம் நான் வாசிக்கிறேன்.
உனக்கு என்ன பிரச்சனை? நீ வாசிக்கு தானே வந்திருக்கிற.
எங்களுக்குலாம் ஒரு ஒத்திகை.
அதை நான் செய்யல, பார்த்துதான் இருப்பேன்.
அப்படியா? அவன் செய்யல நீ செய்ய மாட்டியா?
நீ ஆட்டுமா
ரெண்டு பேரும் சேர்த்து செய்யுங்க, பார்த்தா நல்லா இருக்க.
நம்பர் நேரம் சொல்லு.
கண்ணால நூறு
இழுத்து எல்லாம் கட்டி பிடிச்சி விட்டு கட்டி வச்சு விட்டு என்ன ஆடுது?
என்னப்பா வெக்கப்படுறாரா? உனக்கு இன்னமா இருக்குது வெக்கமான சூடு சொன்னேல.
அதெல்லாம் இருந்தா ஏன் இங்க மேடையில வந்து உட்கார்றேன்?
ஐயோ அப்படி சொல்லாத, இது வந்து தொழிலு, அது உதுத்தாங்க தான் இங்க வர மாட்டாங்க.
ஆமா, அதெல்லாம் எல்லாமே விட்டுருங்கம்மா.
தெரியல, திரும்பி ஆடுதா காசு.
என்னத்த கண்ணால நூறு பக்கம் மேல பக்கம் மேல உண்மையிலே இப்படி சொல்ற பூஜை வைக்கிறேன்னு நினைக்காத. மூணு பேர் நல்லா, நாலு பேர் நல்லாவே செய்வீங்க.
என்ன செய்யற?
தொழில் தாங்க. இதை மட்டும் இவர் ஆர்வமா கேட்பாரு, என்ன செய்வான்னு.
சரி,
ஒரு சாட்டு முடிஞ்சா இன்னொரு சாட்டு போடுவோமா? போட வேண்டியதானே.
அதுக்கு தான் வந்திருக்கேன்.
உன் உடம்புக்கெல்லாம் ஒரு சாட்டெல்லாம் பத்தாதுமா, மூசு மூசுல போட்டே இருக்கணும்.
அப்புறம் ஏங்க நான் விட்டா விடிய விடிய போடுவேங்க.
ஆஹ் நாலு சாட்டு அஞ்சு நேரம் இருக்கணும்.
அப்படி சொல்லாதீங்க, விட்டா விடிய விடிய கூட நான் போட்டுக்கிட்டு இருப்பேன்.
ஆ நீ தாங்குவ தாவ பார்க்கவே தெரியாது, ஆளை பார்க்கவே தெரியாத நீ தாங்குவ.
பூமியிலே நல்லா இருக்கா? அசரத
காத்திருந்தேன்.
என்னது? விரலேட்டி பச்சை குத்தி மரத பூங்குயிலே பூங்குயிலே. அப்புறம் எப்படி உங்கள்ட்ட எல்லாம் வரல அப்படின்னு நினைக்கிறேன்.
வரியா?
இங்கு டான்ஸ் ஆடிக்கும் அருமை சகோதரி புஷ்பலதா லதா என்ற முத்துலட்சுமி, டான்ஸ் ஆடிக்கும் லதா என்ற முத்துலட்சுமி அவர்களுக்கு
டான்ஸாக நடிக்கும் லதா என்ற முத்துலட்சுமி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் இந்த பொன்னாடை அணிவிக்கின்றேன்.
எனக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திய அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கம். சுப்பிரமணியம் வேணுமா?
சரி, நாலு பேர் உட்காந்துருக்கீங்க. நாலு பேர்த்துல யார்கிட்ட மொத வரட்டும்?
உனக்கு யாரு பிடிக்குது நீ போக வேண்டியது. நாங்க வந்து யாரு வர்றது நாங்க மண்டையை ஒருத்தர் கிடப்போம்.
அப்படியா?
யாரு முன் முன்ன போறதா?
மொத மொத மணிநாதன் போக போறேன்.
ஏன் அவர் விட்டு போற?
அவருக்கு தான் சாமா பெருசு.
அவரு லாய்க்கு விட மாட்டாரு.
ம் அடுத்த அப்படி யார்கிட்ட போறது யார்கிட்ட போறதுன்னு தெரியாம அலையுற. என்ன? ஐயோ ஆ சுப்பிரமணி சுப்பிரமணி ஏ கருமாயா கூப்பிட்டுதான் இருக்கல. ஆமா,
ஏற்கனவே ரெண்டு எழுத்த போயிட்ட, மூணாவது ரெண்டு நாள் இந்த துண்டை வேணா தரேன், தொடச்சிட்டு
ஆ எதுக்கு போறேன்? ஆ நட்டு வைப்போம். ஒத்துக்க மாமா ஒரு
அடிச்சேன்.
ஏப்பா ஏய் இரு, போடா போயிட்டு போது போ. ஆ முருகேசா, எனக்கு தாளக்காரங்களை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குதுப்பா. ஆ நல்லா முடிச்சலாம்.
நல்லா அவன் ஆடுவாமா இல்லை, எங்களுக்கு தான் கேட்டு போட்டுருமா, நாங்க வர முடியாது.
ஆ அப்படியா? ஆ
இப்ப சின்ன கருப்பு போட்டுட்டு இருக்கிறேன், கருப்பசாமி போட்டுட்டு இருக்கேன் பப்புனு.
ஆட விட்டுருவோமா?
சரி போ போ.
சண்டைக்கு வாசிலையா?
என்ன என்ன புரியுது?
ஆடத்தான்
அவன் சண்டைக்கு வர்ற மாதிரி வரானா, ஆட வந்தானா?
இல்ல, நல்லா ஆடுவாரு.
ஆடுவானா? டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் நல்லா கட்டி பிடிச்சாடு. ஆமா, வழுக்க மாட்டையா நல்லா. அவன் வேலி தாண்டி முள்ளு குத்துற மாதிரி அவன் ஆடுறானா அவன்? ஏண்டா என்னடா இப்படி ஆடுற? என்னம்மா தொஸ்கியா தொஸ்கியான்னு ஏண்டா பிள்ளை இழுத்து குத்துறா, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான் உனக்கு.
ஏங்க அவர் நல்லா ஆடிட்டு பாருங்க, வெறும் கல்லாக்காரங்க.
ஏண்டா நாளைக்கு நீ பப்புனு போட போற அடுத்த மேடையில.
யார்
போ போ, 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 போ. வாய்ப்பை பயன்படுத்தாத, போ, நான் பாத்துக்கிறேன், போ. அண்ணன் இருந்தா.
லலா.